சொர்க்கத்திற்காக உழைக்கிற நாம், சொர்க்கத்திற்காக அமல் செய்கிற நாம், சுவனத்திற்காக தொழுகிற நாம், சொர்க்கத்திற்காக தான தர்மங்களை தருகிற நாம், சொர்க்கத்திற்காக நன்மையை அதிகரிக்கிற நாம், இன்றைக்கு நன்மை என்ற பெயரில் இதை செய்தால் அல்லாஹுவின் அருள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் அல்லாஹுவிடத்தில் பாவத்தை சம்பாதிக்கின்ற சில காரியங்களும் இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்தில் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் Tntj வடக்கு மாவட்டம் koranattu karupur கிளையின் சார்பாக இந்த மெகாஃபோன் பிரச்சாரம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மெகாஃபோன் பிரச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் யாரையும் விமர்சிக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவோ மற்றவர்களை குறித்து விமர்சித்து பேசுவதோ நம்முடைய நோக்கம் அல்ல. அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லுகிறான், குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத்துல் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர். நீங்கள் தான் சிறந்த சமுதாயமாக இருக்கிறீர்கள், ஏனென்றால் மக்களுக்கு மத்தியில் நீங்கள் நன்மையை ஏவுகிறீர்கள், தீமையை விட்டும் அவர்களை தடுக்கிறீர்கள். அல்லாஹுவும் அல்லாஹுவின் தூதரும் இன்றைய இன்றைய இஸ்லாமிய சமுதாயத்திற்கு, நபிகளாருடைய உம்மத்திற்கு அல்லாஹ் கடமையாக்கியது நன்மையான காரியங்களை தன்னுடைய சமுதாயத்தாரின் மத்தியில் ஏவ வேண்டும், தீமையான காரியங்களிலிருந்து நம்முடைய மக்களை பாதுகாக்க வேண்டும், அதை எச்சரிக்கை செய்ய வேண்டும். அதற்குத்தான் அல்லாஹுவின் தூதர் அவர்களும் அனுப்பப்பட்டார்கள். அந்த அடிப்படையில் இஸ்லாமிய சமூகத்தை பொறுத்த வரைக்கும் நாம் அத்துணை நபர்களும் வணக்கத்திற்குரியவனாக, நம்மை படைத்தவனாக, ஒரே ஒரு இறைவனாக அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் நாம் இறைவனாக வணங்கி வருகிறோம். நம்முடைய பெயர்கள் எல்லாம் அப்துல் ரஹ்மான், அப்துல்லா, ஆமினா, இப்படியாகத்தான் நம்முடைய பெயர்களை முஸ்லிம் பெயர்களாகத்தான் வைத்திருக்கிறோம். நாளை மறுமை என்பதை நாம் நம்புகிறோம். நாம் மரணித்ததற்கு பின்பாக கபரு வாழ்க்கை இருக்கிறது, அந்த கபரில் விசாரணை இருக்கிறது. நாளை மறுமையில் அல்லாஹ் நம்மை உயிர் கொடுத்து எழுப்புவான். அப்படி உயிர் கொடுத்து எழுப்புகின்ற பொழுது நாளை மறுமையிலும் விசாரிப்பான். இந்த மறுமையில் விசாரணைக்கு பின்பாக சொர்க்கம் நரகம் என்ற ஒரு வாழ்க்கை இருக்கிறது. இது எல்லாவற்றையும் நாம் நம்புகிறோம். இன்னும் நாம் தொழுகிற தொழுகையாக இருக்கட்டும், நாம் சுபுஹ் தொழுவதில் இருந்து இஷா தொழுகை வரை, இரவு தொழுகை, தஹஜ்ஜத் தொழுகை எல்லாம் நாளை மறுமையில் நாம் சுவனம் செல்ல வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஒற்றை நோக்காக இருக்கிறது.
சொர்க்கத்திற்காக உழைக்கிற நாம், சொர்க்கத்திற்காக அமல் செய்கிற நாம், சுவனத்திற்காக தொழுகிற நாம், சொர்க்கத்திற்காக தான தர்மங்களை தருகிற நாம், சொர்க்கத்திற்காக நன்மையை அதிகரிக்கிற நாம், இன்றைக்கு நன்மை என்ற பெயரில் இதை செய்தால் அல்லாஹுவின் அருள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் அல்லாஹுவிடத்தில் பாவத்தை சம்பாதிக்கின்ற சில காரியங்களும் இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்தில் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொன்னார்கள் தன்னுடைய ஹஜ்ஜத்துல் விதாவில் கடைசி பேருரையில் நபிகள் நாயகம் திருமறை குர்ஆன் வசனத்தில் சூரத்துல் மாயிதாவினுடைய வசனம், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனுக்கும், இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கம் முழுமைப்படுத்தப்பட்டு விட்டது, இஸ்லாமை உங்களுடைய வாழ்க்கை நெறியாக நாம் பொருந்திக் கொண்டோம். அல்லாஹ் சொல்லுகின்ற இந்த செய்தியை மக்கள் மத்தியில் சொல்லுகிறார்கள். மன் அமீர அமலன் லைஸ அலைஹி அம்ருனா, நம்முடைய கட்டளை இல்லாமல் யார் ஒரு காரியத்தை செய்வாரோ அது அமலாக இருந்தாலும் சரி, அல்லாஹும் அல்லாஹுவின் தூதரும் ஒரு காரியத்தை கற்றுத்தரவில்லை என்று சொன்னால் அந்த காரியத்தை செய்வது வழிகேடு, பிதாத், அதை செய்யக்கூடாது என்று அல்லாஹுவின் தூதர் எச்சரிக்கிறார்கள். இன்னைக்கு நன்மை நன்மை என்ற பெயரில் அல்லாஹ்விடத்தில் நாம் அருளை பெற்று விடலாம், நாளை மறுமையில் இலகுவாக சுவனத்தில் சென்று விடலாம் என்று அல்லாஹுவின் தூதர் காட்டித் தராத பல பிதாத்துகள் நம்முடைய சமுதாயத்தில் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இஸ்லாத்திற்காக பாடுபட்ட எத்தனையோ நல்லறிஞர்கள் இருக்கிறார்கள், இஸ்லாத்திற்காக உழைத்த எத்தனையோ நபர்கள் இருக்கிறார்கள். ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாமியர்களை அடிமைத்தனம் படுத்தி வைத்திருந்த பொழுது அவர்களுக்காக பாடுபட்ட, குரல் கொடுத்த, தௌஹீதை சொல்வதற்காக போராடிய எத்தனையோ நபர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் மரணித்தும் இருக்கிறார்கள். அதில் ஒரு ஆள் தான் அப்துல் காதர் ஜீலானி என்பவர்கள். இஸ்லாத்திற்காக பாடுபட்டார், இஸ்லாத்திற்காக உழைத்தார், அறிஞராக வலம் வந்தார். அல்லாஹுவை வணங்க வேண்டும் என்பதில் அவருடைய உபதேசங்கள் எல்லாம் மிக முக்கியமான உபதேசங்கள். ஆனால் அல்லாஹுவின் தூதர் ஒரு எச்சரிக்கை செய்தார்கள் தன்னுடைய மரண தருவாயில். அல்லாஹுவின் தூதர் அவர்களுக்கு உடல்நிலை மிக மோசமாக இருக்கின்ற பொழுது தன் மீது போர்வையை போர்த்தி கொண்டு அந்த போர்வையை எடுத்துவிட்டு சொன்னார்கள், லானல்லாஹு யஹூத வன் நஸாரா, யூதர்களையும் நசாராக்களையும் அல்லாஹ் நாசமாக்கட்டும், சபிக்கட்டும். ஏன் தெரியுமா? அவர்கள் தங்களுடைய நபிமார்களுடைய அடக்க ஸ்தலங்களை வணங்கும் இடமாக ஆக்கிக் கொண்டார்கள். அல்லாஹும்ம லா தஜஅல் கப்ரி ஈதா அல்லாஹ்விடத்தில் கையேந்தினார்கள், இறைவா என்னுடைய கபரை வணங்குகின்ற இடமாக நீ ஆக்கிவிடாத இறைவா. அல்லாஹுவின் தூதர் கையேந்தினார். இன்றைக்கு யூதர்களுடைய பழக்கம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் இருந்த மக்கத்து காஃபிர்களுடைய பழக்கம், யாரெல்லாம் நல்லவர்களாக நல்லடியார்களாக உலகத்தில் வாழ்ந்தார்களோ அவர்கள் மரணித்ததற்கு பின்பாக அவர்களை இறைவனுடைய இடத்தில் கொண்டு போய் நிறுத்துகின்ற காரியம் யூதர்களில் ஆரம்பித்து நம் வரை இன்றளவும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அதில் அப்துல் காதர் ஜீலானி அவர்களும் விதிவிலக்கல்ல. இன்றைக்கு நம்முடைய பகுதிகளிலே கடந்த மாதங்களில் சுபஹான மௌலித் என்று ஓதப்பட்டது. தற்பொழுது காயல்பட்டினத்தை சேர்ந்த மஹமூத் அப்படிங்கிறவராலே சில வருடங்களுக்கு முன்னால் எழுதப்பட்ட முஹைதீன் மௌலுத் எல்லா பள்ளிவாசல்களிலேயும் ஓதப்படுகிறது. என்ன நம்புகிறார்கள்? முஹைதீன் மௌலுத் ஓதினால் முஹைதீனுடைய அப்துல் காதர் ஜெயிலானியினுடைய பரிந்துரை கிடைக்கும், அவருடைய அருள் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய இறை நேசரை புகழ்ந்த நன்மை கிடைக்கும். முஹைதீன் மௌலிதில் அவரை புகழ்வதா இருக்கிறது. சுபஹான மௌலிதிலேயே அல்லாஹ்வுடைய இடத்தில் நபிகள் நாயகத்தை கொண்டு போய் வச்சாச்சு. முஹைதீன் மௌலிதில் அதையும் தூக்கி சாப்பிடுற அளவுக்கு கற்பனைக்கும் எட்டாத கதைகளை எல்லாம் மௌலூத் என்ற பெயரில் காயல்பட்டினத்தை சேர்ந்த மஹமூதுங்கிற ஒருத்தர் எழுதின அரபு கவிதைகளை இன்றைக்கு நன்மை என்ற பெயரில் பள்ளிவாசலில் அமர்ந்து நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். முஹைதீன் மௌலூது ஓதுவதனால் நன்மை கிடைக்குமா? முஹைதீன் மௌலூதை ஓதுவதனால் முஹைதீன் ஆண்டவர் உங்களுக்கு பரக்கச் செய்வாரா? அவர் மௌத்தா போயிட்டாரு, அவருடைய கபரிலே ஒண்ணு புது மாப்பிள்ளை மாதிரி தூங்கிக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு நாம் நல்ல ஆதரவு வைப்போம். அவருடைய நிலைமை என்னன்னு தெரியாது. நல்லவராக இருப்பார் என்று சொன்னால் கியாமத் நாள் வரை புது மாப்பிள்ளை போன்று உறங்கிக் கொண்டிருப்பார். நீங்கள் அவரிடத்தில் கேட்கிற பிரார்த்தனையோ நீங்கள் அவர்களை குறித்து சொல்லுகிற எந்த வார்த்தையுமே அவரை போய் சேராது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், இன்னக்கலா துஸ்மியுல் மௌத்தா, நபியே மரணித்தவர்களை உம்மால் செவியேற்க செய்ய முடியாது. மரணிச்சு போனவங்க மௌத்தா போனவங்க தான், உயிரோடு இருப்பவர்களும் மரணித்தவர்களும் சமமாவார்களா? உன்னால் அவர்களை செவியேற்க செய்ய முடியாது அல்லாஹ் சொல்லுகிறான். ஆனால் இன்றைக்கு நாம் என்ன தெரியுமா செய்கிறோம்? நாங்கள் இது யாரும் விமர்சிக்கணுங்கிறதுக்காக சொல்லலைங்க, நடுநிலையா நீங்க யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு மௌலூது என்று நாம் படிக்கிறோமே, அல்லாஹுவின் தூதர் செய்யல, அல்லாஹுவின் தூதர் செய்ததாக சஹாபாக்கள் அதை ஆதரிக்கல. வாங்க, பேசட்டுமா? இன்னைக்கு நம்முடைய பகுதிகளில் ஓதப்படுகிற முஹைதீன் மௌலுத் வெறும் அரபு வார்த்தைகளை மாத்திரம் நாம் செவியுற்று இருக்கிறோம். அதில் என்ன சொல்லுகிறார்கள், என்ன கருத்து அதில் இருக்கிறது என்பதை நம்மில் பல நபர்கள் யோசித்து பார்ப்பதில்லை. உண்மையில் முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி அவர்களை புகழ்வதை, அவர்கள் மீது நாங்கள் நல்ல மதிப்பு வைத்திருக்கிறோம், இஸ்லாத்திற்காக பாடுபட்டவர், உழைத்தவர். ஆனால் இன்றைக்கு அவர்களுக்காக எழுதப்பட்ட முஹைதீன் மௌலூத் என்பது ஒட்டுமொத்த இஸ்லாத்தையும் கேள்விக்குறியாக்குகின்ற விதத்தில் அல்லாஹுவின் தூதரை விட முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானிக்காக எழுதப்பட்ட கதைகள் எல்லாம் அல்லாஹுவினுடைய பண்புகளை, அல்லாஹுவின் குணங்களை, அல்லாஹுவுக்கு மட்டும் உரித்தான ஆற்றல்களை இன்றைக்கு முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானிக்கு இருப்பது போல் அந்த மௌலூது கவிதைகளில் எழுதி வைத்திருக்கிறீர்கள். என்னென்ன இருக்கிறது? ஒவ்வொரு செய்தியாக சொல்லலாம் பாருங்கள். முஹைதீன் மௌலூதிலே இடம்பெற்ற செய்தி நீங்கள் பார்க்கலாம். முஹைதீன் மௌலூதிலே பாடல் வரிகள் இருக்கும், அதுக்கு ஹிகாயத்துன்னு சொல்லி எழுதியிருப்பாங்க, விளக்க உரை. அந்த சம்பவம் எப்ப நடந்துச்சு, அதனுடைய விரிவான விளக்கம் என்ன, அதையும் சேர்த்து எழுதியிருப்பாங்க. அப்போ அதுல முஹைதீன் மௌலூதில் இடம்பெறக்கூடிய ஒன்று, முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானி இருக்கிற அந்த ஊர்ல அந்த மாதம் பிறை பார்க்கிறார்கள். ரமலானுக்காக வேண்டி பிறை பார்க்கிறார்கள். ஷாபானுடைய கடைசி நாள் பிறை இருபத்தி ஒன்பது, பிறை தெரியல. ரசூல்லா என்ன சொன்னாங்க? மேகமூட்டமா இருக்குது. ரசூல்லா என்ன சொன்னாங்க? மேகமூட்டமா இருந்து பிறையை நீங்க பார்க்கலன்னா அந்த மாசத்தை முப்பதாக பூர்த்தி பண்ணுங்கன்னாங்க. பிறை தெரிஞ்சிருச்சா அதை ஒன்னாக நீங்க நோன்பு வைங்கன்னாங்க, ரமலான் ஒன்னாக. ஷாபான் இருபத்தி ஒன்பது பிறை தெரியல, என்ன செய்யறது? மேகமூட்டமா இருக்குது, ஒரே குழப்பம். முஹைதீன் மௌலூதில் இருக்குது இந்த கதை. உடனே மக்கள் எல்லாம் முடிவு பண்ணி முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானி வீட்டுக்கு போனாங்க. அவர் கை குழந்தையா இருக்கிறார், பிறந்த குழந்தை, பால் குடிக்கிற குழந்தை. அவர் வீட்டுக்கு போனா அவங்க அம்மாட்ட கேட்கிறாங்க, மேகமூட்டமா இருக்குது, பிறையே தெரியல, என்ன செய்யறது, குழப்பமா இருக்குது. உடனே அவங்க அம்மா சொன்னாங்க, இல்லை என் மகன் பால் குடிக்கவே இல்லை, இன்னையிலேருந்து பால் குடிக்கிற விட்டுவிட்டான். அதனால அப்ப மக்கள் விளங்கிட்டாங்க, ஓ அப்துல் காதர் ஜிலானி நோன்பு வச்சிருக்காரு, அதனால தாய்ப்பால் குடிக்காம இருக்கிறாரு, அதனால நாம ரமலான் ஒன்னாக பூர்த்தி பண்ணிடுவோம், ஷாபான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு மக்கள் முடிவெடுத்து விட்டதாக முஹைதீன் மௌலிதில் எழுதி வச்சிருக்கிறீங்க. இது எங்க இருக்குது? பிறந்த குழந்தை நோன்பு வைக்குமா? பிறந்த குழந்தை ஷாபான் பிறை இருபத்தி ஒன்பது முழுமை பெற்று விட்டதாக நினைத்து தாய்ப்பால் அருந்தாமல் இருந்துச்சு, அதனால மக்கள் எல்லாம் நோம்பு முடிவெடுத்தாங்கன்னு ஒரு கதையை எழுதி வச்சிருக்கீங்களே, அவரை புகழ்கிறோம் என்ற பெயரில் சொல்றீங்களே, பாத்தீங்களா அப்துல் காதர் ஜிலானி பிறந்த உடனே நோன்பு வச்சார், அவரை மாதிரி நோன்பு வைக்க முடியுமா?
இதை மாதிரி கதை எழுத முடியுமா அப்படி வேணா கேட்கலாம். ஒவ்வொன்றாக முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானுடைய மௌலுதை எடுத்து பார்த்தால் முழுக்க முழுக்க வெறும் கட்டுக்கதைகளாகத்தான். அதுல ஒரு சிலதை மட்டும் நான் சொல்றேன். அதே மாதிரி பாருங்க, முஹைதீன் மௌலுதனுடைய ஐந்தாவது பாடல்ல இடம்பெற்ற சில வரிகள். அதுல என்னன்னா, இவருக்கு முஹைதீன் ஏன் பேர் வந்துச்சாம், அதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க. அப்துல் காதர் ஜெயிலானிக்கு முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானி சொல்றோம்ல, ஏன் அப்படி வந்துச்சு? அவர் ஊருக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறார். வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு நோயாளி உடம்பு சரியில்லாம படுத்துட்டார் ரோட்ல. ஆள் உடம்பெல்லாம் அப்படியே கலர் மாறிடுச்சு. என்னப்பா ஆச்சு உனக்கு, உடம்பு சரியில்லை அப்படின்னே என்னை கொஞ்சம் தூக்கி உட்கார வைப்பான்னு அந்த உடம்பு சரியில்லாதவர் சொன்னாராம். உடனே முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானி கையை கொடுத்து ஆளை தூக்கி உட்கார வச்சா உடம்பு சரியா போயிடுச்சு. உடனே அவர் சொன்னார், அந்த உடம்பு சரியில்லாத சொன்னாரா, நான் யார் தெரியுமா, நான் தான் இஸ்லாமிய மார்க்கம். நான் உடம்பு சரியில்லாம போயிட்டேன். இது இஸ்லாமிய மார்க்கமே உடம்பு சரியில்லாம போயிடுச்சான், உடம்பு சரியில்லாம போயிட்டேன், நீங்க தான் என்னை உயிர் கொடுத்து தூக்கி நிப்பாட்டி உட்கார வச்சீங்க, அதனால் இன்றிலிருந்து நீங்கள் முஹைதீன் அப்படின்னு உங்களுக்கு பேர் வைக்கிறோம், மார்க்கத்தை உயிர்ப்பித்தவர் அப்படின்னு உங்களுக்கு பேர் வைக்கிறோம் அப்படின்னு இஸ்லாமிய மார்க்கம் சொன்னதாக முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானியுடைய மௌலுது பாட்டுல அஞ்சாவது பாடல்ல எழுதி வச்சிருக்கிறீங்க. இதோட ஒரு பெரிய விஷயத்தை பாருங்களேன். முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானியும் அவங்க சகாக்களும் ஒரு சபையில இருந்திருக்கிறாங்க. ஒரு பருந்து ஒண்ணு கத்திக்கிட்டே இருந்திருக்கு. இதெல்லாம் முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானியில இருக்கு, அந்த மௌலுதுல உள்ளது, முஹைதீன் மௌலுதுல உள்ளது. இல்லைன்னா நான் பேஜ் நம்பரோட சொல்றேன், அரபி மூலத்தோட சொல்லுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க பார்க்கலாம், அவர் சகாக்களோடு அமர்ந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காப்புல. ஒரு பருந்து ஒண்ணு கத்திக்கிட்டே இருந்திருக்கு. இவங்களுக்கு கடுமையான டிஸ்டர்பன்ஸா இருந்திருக்கு. உடனே அப்துல் காதர் ஜெயிலானி என்ன பண்ணாரா, காத்து அனுப்பி பருந்து கதையை முடிச்சிருந்தாராம். உடனே காத்து போய் பருந்தினுடைய தலையை தனியாகவும் உடம்பு தனியாகவும் அங்கங்க எதிரெதிர் திசையில தூக்கி போட்டுருச்சான். அப்புறம் மறுபடியும் அந்த பருந்தை உயிர்ப்பிச்சு கொடுத்துட்டு மறுபடியும் உயிர்ப்பிக்க வச்சாராம். இப்படின்னு முஹைதீன் மௌலுதில் எழுதியிருக்கிறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, காற்றை வசப்படுத்துகிற ஆற்றலை அல்லாஹ் யாருக்கு கொடுத்தான்? உயிர்ப்பிக்கின்ற ஆற்றலை அல்லாஹ் யாருக்கு கொடுத்தான்? கேட்டால் அப்துல் காதர் ஜெயிலானிக்கு அல்லாஹ் ஆற்றலை அற்புதத்தை தரக்கூடாதா? நபிமார்களுக்கு தரலையா? ஈசா நபி உயிர்ப்பிக்கலையா? சுலைமான் நபி காற்றை வசப்படுத்தலையா? சுலைமான் நபி வசப்படுத்தியதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான். ஈசா நபியை உயிர்ப்பிக்கிற ஆற்றல் கொடுத்ததாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான். முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானிக்கு காற்றை வசப்படுத்துகிற ஆற்றலையோ அல்லது உயிரை தருகிற ஆற்றலையோ கொடுத்ததாக, அந்த அற்புதத்தை கொடுத்ததாக அல்லாஹ் சொல்லுகிறானா? காயல் பட்டத்தை சேர்ந்த யாரோ ஒருத்தர் சொல்றதை ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகம் நம்ப வேண்டுமா?
அல்லாஹ் சவாலாக சொல்லுகிறான், இறந்து போனவர்கள் ஒரு காலத்திலும் செவியேற்க மாட்டார்கள். நீங்கள் சொல்வதில் உண்மையாளர்களாக இருந்தால், தைரியமானவர்களாக இருந்தால் நீங்கள் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து அழையுங்கள், அவர்கள் உங்களுக்கு பதில் தரட்டும் அல்லாஹ். இன்னைக்கு இஸ்லாமிய சமுதாயத்திலே இந்த சமாதி வழிபாடு, தர்கா வழிபாடு, சொர்க்கத்திற்காக உழைக்கிற நாம், தொழுகிற நாம், நோன்பு வைக்கிற நாம், ந- நல்ல அமல்களில் ஈடுபடுகிற நாம், பள்ளிவாசலில் சந்தா தருகிற நாம், ஒரே ஒரு விஷயத்தை மறந்துவிட்டோம். நாம் அல்லாஹ்விற்கு இணை கற்பித்தால் நீங்கள் செய்த எல்லா அமல்களும் அழிந்துவிடும். அது நீங்கள் இரவு தொழுகை தொழுதாலும் சரி, பருள் தொழுகை தொழுதாலும் சரி, கோடி ரூபாய் செலவு பண்ணி பள்ளிவாசல் கட்டி கொடுத்தாலும் சரி, அல்லாஹ்விற்கு நாம் இணை கற்பித்தால் நாம் செய்த ஒட்டுமொத்த நல்ல அமல்களும் அழிந்துவிடும். இன்றைக்கு தர்கா வழிபாடும் அதுதான். தர்காவில் மரணித்து போனவர்களை அடக்கம் செய்து வைத்து அந்த சமாதிகளில் போய் நாம் இன்றைக்கு வணங்கிக் கொண்டிருக்கிறோம், பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறோம், அவர்கள் பரிந்துரை செய்வார்கள் என்று சொல்லுகிறோம், அங்கே தாயத்து தகடு வாங்கி கட்டுகிறோம், அவர்களுக்கு முன்பாக ஓதப்படுகிற மௌலூதில் அதில் தருகிற உணவில் அருள் இருக்கிறது என்று நம்புகிறோம். மரணித்து போன அத்துணை நபர்களும் சமமானவர்கள் தான். நம்முடைய கருப்பூர் மைய பொது மையவாடியில் இருக்கிற ஜனாசாவும் அங்க இருக்கிற மையத்தும் தர்கால பூசப்பட்டிருக்கிற மையத்தும் ஒண்ணுதான். உள்ள ரெண்டுத்திலையும் எலும்பு கூட தான் இருக்கும், வேற ஒண்ணும் இருக்காது. இதைத்தான் இஸ்லாம் சொல்லுகிறது, இதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான். மக்கத்து காபிர்கள் அல்லாஹ்வினுடைய உற்ற தோழர் இப்ராஹிம் நபியிடத்தில் கையேந்தினார்கள். இப்ராஹிமே மறுமையில் பரிந்துரை செய்வார் என்று சொன்னார்கள். நீங்க யோசிச்சு பாருங்க, அல்லாஹுவால் உற்ற சோ- தோழன் என்று சொல்லப்பட்ட இப்ராஹிம் கிட்ட ஒருத்தன் துவா கேட்கிறான், அவனையே அல்லாஹ் காபிர் என்று சொல்லுகின்ற பொழுது ஆள் அட்ரஸே இல்லாத அப்துல் காதர்ட்ட போய் துவா கேட்டுவிட்டு நான் சொர்க்கத்துக்கு போவேன்னா, இதெல்லாம் நம்மை வழிகேட்டிற்கு அழைத்து செல்வதை. சமாதி வழிபாடு இஸ்லாத்தில் இல்லை. கபர்களை கட்டுவதை அல்லாஹுவின் தூதர் தடுக்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உத்தரவிட்டார்கள், தரை மட்டத்தை விட உயர்த்தப்பட்டிருக்கிற எந்த கபரையும் சமமாக்காமல் விட்டுடாதுன்னு நாங்க ரசூலுல்லாஹ். இன்னைக்கு இஸ்லாமிய சமூகத்தில் பள்ளிவாசல்கள் நினைவுக்கு வருகிறதோ இல்லையோ, அத்துணை நபர்களுக்கும் தர்காக்கள் தான் ஞாபகத்திற்கு வரும். முஸ்லிம்களுடைய வணக்க வழிபாடுகள் நீங்கள் எடுத்து பாருங்கள். மௌலூதுக்கு பேசப்படுகிற பயான், மௌலூத் சபைகளுக்கு பேசப்படுகிற பயான், கந்தூரி விழாக்களுக்காக பேசப்படுகிற முயற்சிகள், சந்தன குழு எடுப்பதற்காக எடுக்கப்படுகிற முயற்சிகள், அதே முயற்சியை இந்த இளைஞர்களை பள்ளிவாசலின் பக்கம் அழைத்து வருவதற்கு நீங்கள் எடுத்திருக்கிறீர்களா? மார்க்கத்தினுடைய வழிகாட்டுக்கெல்லாம் விடிய விடிய உட்கார்ந்து நாம பேசுறோம். பள்ளிவாசலுக்கு இன்றைக்கு எத்தனை இளைஞர்களை அழைத்து வருகிறீர்கள்? எத்தனை இளைஞர்களுக்கு சரியான மார்க்கத்தை சொல்லியிருக்கீங்க? தர்காவுக்கு கூப்பிடுறீங்க அவனை.
வழிகேட்டின் பக்கம் அழைத்துக் கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இவங்க நஜாத்துக்காரங்க, இவங்களுக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் வந்து தர்கா கூடாதுங்குவான், மௌலுது கூடாதுங்குவான், இதே இவங்களுக்கு வேலையா போச்சு. எங்களுக்கு என்னங்க இருக்குது? நீங்க மௌலுது ஓதுனா எங்களுக்கு என்ன, ஓதலைன்னா எங்களுக்கு என்ன? நீங்க தர்காவுக்கு போனா எங்களுக்கு என்ன, போகலன்னா எங்களுக்கு என்ன? நீங்க சபா சமாதியை வணங்கினா என்ன, வணங்கலைன்னா என்ன? எங்கள் கடமை, எங்கள் ஊருக்காரர், எங்கள் உறவுக்காரர், நீங்களும் நாங்களும் நாளை மறுமையில் ஒன்றாக சுவனத்தில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். அந்த ஒரே ஒரு நோக்கம்தான். நீங்கள் நாளை நரகத்திற்கு சென்றுவிடக் கூடாது என்று ஆசைப்படுகிறோம், அவ்வளவுதான். அத்துணை நபர்களும் சொர்க்கத்தில் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம், அதுதான். வேற எந்த நோக்கமும் இல்லை. நஜாத்துக்காரன் சொல்றான்னு பார்க்காதீங்க, தௌஹீத் ஜமாத்துக்காரன் வந்து பேசுறான்னு பார்க்காதீங்க, நம்ம ஆலிம் ஷாக்கு தெரியாததா இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு மக்கத்து காபிர்கள் எப்படி யோசிச்சாங்களோ, எங்கள் முன்னோர்களுக்கு தெரியாததா இந்த முகமது நபிக்கு தெரிஞ்சு போச்சு, அந்த மாதிரி யோசிக்காதீங்க. சொல்லப்படுகிற செய்தியில் உண்மை இருக்குதான் பாருங்க. சமாதி வழிபாடை அல்லாஹ்வின் தூதர் தடுத்தார்கள். அது மக்கத்து காபிர்களுடைய அபூஜகளுடைய கொள்கை. மரணித்து போனவர்களுக்கு காது கேட்காது. அப்படி காது கேட்கும் என்றால் சவாலாக அல்லாஹ் சொல்லுகிறான், பதிலளிக்க சொல்லுங்கள் பார்ப்போம் என்று சொல்லுகிறான். நாங்களும் அதைத்தான் சொல்லுகிறோம். மௌலூது கூடாதுன்னு சொல்றோம், சமாதி வழிபாடு கூடாதுன்னு சொல்றோம். நீங்க தர்காக்கள் அடக்கி வைத்திருக்கிற அத்துணை நபர்களுக்கும் நீங்கள் ஆயிரம் வரலாறு வைத்திருந்தாலும் அத்துணை வரலாறும் உண்மை இல்லை என்று சொல்லுகிறோம். ஒருவேளை தர்காவில் இருக்கிறது உண்மைனா, அதான் அவனு சொல்லுவாங்கல்ல, அபூஜைகள்கிட்ட மார்க்கத்தை சொல்லும் பொழுது மக்கத்து காபிர்கள் என்ன தெரியுமா சொன்னாங்க? ரசூலாவை மிரட்டினாங்க, நம்ம கடவுளை அவரை முகமது ஒண்ணுமே இல்லாம ஆக்கி விட்டுரும், லாத்து சும்மா இருக்காது, லாத்து கோவம் வந்துச்சுன்னா அவ்வளவுதான் முகமதை காலி பண்ணிரும். அந்த மாதிரி நாங்கள் சவாலாகவே சொல்லுகிறோம். சூனியத்தை உண்மை என்று நம்புகிற நீங்கள், சூனியத்தை உண்மை என்று நான் பிரச்சாரம் செய்கிற நீங்கள் அதை நிரூபித்து காட்ட முடியுமா என்று கேட்கிறோம். அப்பையும் சொன்னோம், முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சொன்னோம், இப்பையும் சொல்றோம். அப்துல் காதர் ஜீலானி என்பவர் நல்ல மனிதர், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர் மரணித்து போய் இன்றைக்கு மண்ணோடு மண்ணாக எலும்பாகி இருப்பார். நீங்க பேசுறதெல்லாம் கேட்காது. அப்படி ஒருவேளை கேட்கும் என்றால் அவருக்கு எதிராகத்தானே நாங்கள் பேசுகிறோம். உண்மைப்படுத்துங்கள் பார்ப்போம். உங்களால் உண்மைப்படுத்த முடியாது. முஹைதில் அப்துல் காதர் ஜீலானி என்று நீங்கள் ஓதக்கூடிய அத்துணை மௌலுகளும் அல்லாஹுவின் தூதர் ஓதுனதில்லை. ரசூலாக்கு தெரியுமா முஹைதீன் அப்துல் காதர்னா?
அப்துல் காதர் ஜீலானி ரசூல்லா பார்த்திருப்பாங்களாங்க? அவரை பத்தியாச்சும் ஒரு செய்தி சொல்லியிருப்பாங்களாங்க? நீங்கள் சொன்ன கதைகள் மட்டும்தான் இருக்கிறது. அப்துல் காதர் ஜெயிலானியை பற்றி எந்த விதமான ஆதாரப்பூர்வமான அறிவிப்புகளும் நீங்க பார்க்க முடியாது. இதெல்லாம் பிற்காலத்தில் வந்த நபர்கள் உருவாக்கியது. இந்த மௌலுதுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அல்லாஹுவின் தூதர் சொல்லுகிறார்கள், இன்ன அஸ்தகல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதீ முஹம்மத் வ ஷர்ரல் உமூரி முஹ்தஸாத்துஹா. மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்கப்பட்ட அத்துணை அத்தனை காரியங்களும் பிதஅத்துகள். வ குல்லு பிதஅத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். இந்த ஒவ்வொரு பிதஅத்தும் இந்த ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நரகத்திற்கு அழைத்து செல்லும் என்று சொன்னார்கள். நரகத்திலிருந்து நாம் விலகிக் கொள்வோம். அல்லாஹ் எந்த பாவத்தினாலும் மன்னிச்சிருவாங்க, ஷிர்க்கை மட்டும் மன்னிச்சிடவே மாட்டாங்க. நாளைக்கு அல்லாஹ்ட்ட போய் எங்க ஆலிம் சார் சொன்னாரே, எங்க ஊர் வழக்கம், அதனால நாங்க ஃபாலோ பண்ணலாம் சொல்ல முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான், நாளைக்கு நரகவாசிகள் புலம்புவாங்களாம். யகூலூன யா லைத்தனா அத்தான அல்லாஹ் வ அத்தான ரசூலா. இறைவா, நாங்கள் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வின் தூதருக்கும் கட்டுப்பட்டிருக்க கூடாதா? எங்கள் முன்னோர்களுக்கு கட்டுப்பட்டோம், பெரியார்களுக்கு கட்டுப்பட்டோம், அவர்கள் எல்லாம் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள், எங்கள் இமாம்கள் எல்லாம் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள். இறைவா, எங்களுக்கு வழங்கியதை போல அவங்களுக்கு ரெண்டு மடங்கு நீ வேதனையை வழங்கு இறைவா. நரகவாசிகள் புலம்புவதாக அல்லாஹ் சொல்லுகிறான். நீங்கள் செய்கிற காரியத்திற்கு நீங்கள் தான் பொறுப்புதாரி என்பதை உணர்ந்து தயவு செய்து ஷிர்க்கிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். ஆதாரம் இல்லாத எந்த காரியத்தையும் பின்பற்றாதீர்கள். அல்லாஹ் பிதஅத்துகளிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.